Hi viewers, welcome back to PVS Hashini channel. இன்றைக்கி உளுந்து வடை எப்படி சாஃப்டாக செய்கிறதுன்னு டிப்ஸ் சொல்கிறேன், அதுபடி செய்யுங்க. உளுந்து வடை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஹோட்டலில் எப்படிடா செய்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. சோடா உப்பு போட்டிருப்பாங்க, அதனால தான் இப்படி இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. நிறையா ஹோட்டலில் சோடா உப்பு போடுவாங்க. ஆனால் நம்ம இப்போ சோடா உப்பு போடாமல் ஹோட்டல் ஸ்டைலில் வடை எப்படி செய்கிறது அப்படின்னு உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன். அது மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உளுந்து வடை செய்கிறதுக்கு டிப்ஸ் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்க அப்படின்னா, நல்லா சாஃப்டாக ஹோட்டலில் மாதிரியே வடை வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உளுந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு மிக்சியில் அரைக்கிறத விட கிரைண்டரில் அரைச்சிங்க அப்படின்னா தண்ணி ஆகாமல் நல்லா கெட்டியாக வரும் மாவு. இப்போ அந்த மாவை அரைக்கும் போது வேக வச்ச உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் அப்படின்னா ஆஃப் உருளைக்கிழங்கு போடுங்க. குட்டி குட்டி உருளைக்கிழங்கா இருந்தால் 2 உருளைக்கிழங்கு போடுங்க. இப்போ நான் சொல்கிற அளவு வந்து 1/4 கிலோ உளுந்துக்கு இந்த அளவு உருளைக்கிழங்கு போடணும். பெரிய உருளைக்கிழங்கு இருந்தால் அரை உருளைக்கிழங்கு வேக வச்சது, சின்னதாக உருளைக்கிழங்கு இருந்தால் 2 உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு மாவு கூடயே சேர்த்து அரைச்சிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா ஹோட்டலில் செய்கிற மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு வந்து எனக்கு உடனே வேக வைக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்க, அப்புறம் உருளைக்கிழங்கு வீட்டில் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மாவு அரைக்கும் போதே தயிர் வந்து 2 ஸ்பூன் தயிர் போடுங்க. அதுக்கு மேலே தயிர் போட்டிங்க அப்படின்னா அந்த புளிச்ச ஸ்மெல் மாதிரி வரும். அது மாதிரி புளிச்ச தயிரும் போடக்கூடாது. இப்போ நேற்று ஊற்றின தயிர் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இன்றைக்கி ஊற்றின தயிராக இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். 2 டேஸ் பிஃபோராக இருக்க தயிர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. மாவு உளுந்து அரைக்கும் போதே இந்த 2 ஸ்பூன் தயிர் ஊற்றி அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி சாஃப்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தயிர் ஊற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு தேர்ட் டிப் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உளுந்து வந்து மிக்சியில் அரைப்பீங்க. மோஸ்ட்லி மிக்சியில் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக வர்றதுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடும். அதிகமாகிடுச்சு அப்படின்னா வடை வந்து சரியாக வராது, வடை வராது அப்படிங்கிறதுனால நீங்கள் போண்டா மாதிரி போட்டுருவீங்க. அதுக்காக என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ரவை, வீட்டில் ரவை இருந்தது அப்படின்னா வெள்ளை ரவை இருக்கணும். இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை ரவை போட்டு கலந்து சுட்டிங்க அப்படின்னா இருக்க தண்ணியெல்லாம் இழுத்துரும். நல்லா சூப்பராக இருக்கும் வடை, சாஃப்டாகவும் இருக்கும், எண்ணெயும் இழுக்காது. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இப்போ ரவை இல்லை அப்படின்னிங்கன்னா அரிசி மாவு இருந்ததுனாலும் ரவைக்கு பதில் அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு இப்போ ரவை பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு போட்டிங்க. அரிசி மாவு பார்த்திங்கன்னா அரை கைப்பிடி அளவு தான் போடணும். ஏன்னா கலர் வந்து சீக்கிரம் வந்துடும். உள்ளே வேகத்துக்குள்ளே கலர் வந்து நல்லா வந்துடும், கிறிஸ்பியாகவும் ஆகிடும். இப்போது மசால் வடை மாதிரி கிறிஸ்பியாக ஆகிடும். அதனால அதனால் அரிசி மாவு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மெதுவடை இவ்வளோ நாள் செய்ய தெரியாதவங்க இந்த மாதிரி செய்யுங்க. வடை வராமல் போண்டாவாக போட்டுட்ருப்பீங்க. ஸோ வடை ஓட்டை வடை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈஸியாக வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போது பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து வெங்காயம் போட்டால் தண்ணி விடும் சொல்லிட்டு வெங்காயம் போடாமல் சீரகம் மிளகு மட்டும் போட்டு செய்வீங்க. இப்போ நான் சொன்ன டிப்ஸ் படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் தேவையான அளவு வெங்காயமும் போட்டு செஞ்சுக்கலாம். தண்ணி விடாது, நல்லாவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். Thank you viewers.